சிங்கார சென்னை பேக்கேஜில் நாங்கள் மழைநீர் பணிகளை நைன்டி பர்சன்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பணிகளில் வந்து இன்னும் ஒரு ten percent disposal and connectivity work இன்னும் பெண்டிங் இருக்குது. ஸோ அந்த பணிகளை விரைந்து முடிக்குமாறு இந்த ஆய்வுக் கூட்டத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொண்டோம்.
கிட்டத்தட்ட பணிகள் வந்து எண்பத்தஞ்சு சதவீதம் முடிந்திருக்கிறது. இந்த வேலையெல்லாம் முழுசாக முடியணும்னா எப்படின்னு ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆகும். அந்த இணைப்பெல்லாம் கரெக்டாக முடிக்கிறது. அதுக்குள்ளேயும் மழை வந்ததுன்னா தண்ணி எடுக்கிறதுக்குள்ளே ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
சார், இப்போ ஒர்க்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ்ன்றீங்க, ஒரு நாள் நைன்டின்றீங்க, இப்போ எயிட்டி ஃபைவ்ன்றீங்க. ஆக்சுவலாக எவ்வளோ முடிஞ்சிருக்கு?
அதாவது இந்த வீதியில் நைன்டி ஃபைவ், அடுத்த வீதியில் எண்பத்தஞ்சு, அதுக்கு அடுத்த வீதியில் எழுபத்தஞ்சு. ஐயா நீ
நைன்டி பர்சன்ட் ஓவராலாக.
நாளை கூட முதலமைச்சர் அதை பார்வையிட இருக்கிறார்கள். எல்லா இடங்களிலும் மழைநீர் வடிகால் பணிகள் ஏற்கனவே செய்யப்பட்டு இடையிலே கொஞ்சம் கொஞ்சம் இணைப்பு இல்லாத பகுதிகளிலே முதலில் இணைப்பை செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதை செப்டம்பர் பதினஞ்சுக்குள்ளாக இறுதியாக நிச்சயமாக முடித்து விடுவோம். நாளை கூட முதலமைச்சர் அதை பார்வையிட இருக்கிறார்கள். எனவே பதினஞ்சு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளாக மழைநீர் வடிகால் முடிந்துவிடும். எனவே இந்த மழைநீர் காலத்தில் மழை காலத்தில் தண்ணீர் தேங்காதற்குரிய அத்தனை நடவடிக்கைகள் எடுக்க சொல்ல அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த பா இருக்கிற ஆகாய தாமரை அகற்றி அந்தந்த பகுதியில் இருக்கிற அதிகாரிகள் நேரடியாக நின்று இந்த இந்த மாதத்துக்குள்ளாக அனைத்தையும் சரி செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை விரைந்து முடிக்க வேண்டும் என்று அவருக்கு பரிவு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அதில் எழுபத்தஞ்சு எண்பது சதவீதம் அந்த பணிகளை முடிந்திருக்கிறது.
சென்ற வாரம் வந்து தென் சென்னை பகுதியில் ஆய்வு பண்ணேன். அங்கே கிட்டத்தட்ட ஒரு எழுபதுலேருந்து எண்பது பர்சன்ட் வேலை முடிஞ்சிருக்கு. நம்ம வட சென்னை பகுதியில் இன்னைக்கு காலையிலேருந்து ஆய்வு பண்ணியிருக்கிறேன். மழை வந்து தொடர்ந்து அப்பப்போ வந்துட்டு இருக்கிறதுனால வேலைகள் தடைப்பட்டிருக்கு. நிச்சயமாக குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு நாள், அதிகபட்சம் இன்னும் ஒரு மாத காலத்திற்குள்ள எல்லா பணிகளும் முடிஞ்சு முடிவடைஞ்சிருங்கிற எனக்கு திருப்தி ஏற்பட்டிருக்கு. அதனால எப்படிப்பட்ட மழை வந்து மழை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு பணிகள் நடந்திருக்கு.
பார்த்த வரைக்கும் திருப்திகரமா இருக்கா சார்? பணிகள் திருப்திகரமா இருக்கா?
ரொம்ப திருப்தியா இருக்கு.